வணக்கம் நண்பர்களே. இந்த மடி வீக்கத்துக்கு வந்து இன்றைக்கி ரெண்டாவது நாள் மருத்துவம். நேற்று பால் கறக்கல பாருங்கள், கட்டி கட்டியாக இதழ் இதழாக வந்துச்சு. இன்றைக்கி பாருங்கள் தெளிவாக வருது. இந்த நேற்று இந்த மருத்துவம் செய்யலைன்னா இப்படி இருக்காது, தெளிவாக இருக்காது. நேற்று மடு ரொம்ப கல் மாதிரி இருந்துச்சு, நீ கொஞ்சம் ஓரளவுக்கு லூஸாக தொலைதொலைப்பாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா பாலை பீச்சி விட்டுட்டு நேற்று உங்களுக்கு தெளிவான முறையில் கொடுக்க முடியல, ஏன்னா ஆடு வந்து மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறது அதிக நேரம் ஆனதுனால வந்து தெளிவாக கொடுக்க முடியலை. பாருங்கள், சுண்ணாம்பு வந்து இந்த அளவு எடுத்துக்கிறணும். இது வந்து சோத்து கத்தாழையுடைய கலவை, வெறும் சோத்து கத்தாழை அதில் கரைச்சிக்கிறோம். நேற்று ரொம்ப கட்டியாக இருந்துச்சு, இதுதான் தண்ணி அந்தளவுக்கு தான் முறையில் இந்த முறையில் தான் இருக்கணும். இப்போ வந்து சோத்து கத்தாழையில் வந்து சுண்ணாம்பை கரைச்சாச்சு. இப்போ மஞ்சத்தூள் போடுறோம். மாட்டுக்குன்னா 2 உள்ளங்கை அளவு போடணும். இப்போ ஆட்டுக்குங்கிறனால கம்மியாக கூட போட்டுக்கலாம். இப்போ கரைச்சாச்சு. பாருங்க, செங்கல் நிறத்துக்கு காவி காவி நிறத்துக்கு வந்துருச்சு கலவை. இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் இந்த கலவையோட முழுமையான தன்மைகள் இப்படி இருக்கணும். நேற்று வந்து கொஞ்சம் அவசரமாக இந்த மருத்துவத்தை செஞ்சுட்டேன். தண்ணி பக்கத்தில் கிடைக்காதனால தண்ணி நிறையா கலக்க முடியலை. இந்த மாதிரி இருக்கணும். பசுமாட்டுக்கு அப்படிங்கிற வந்து மாடுகளுக்கு வந்து நம்ம நல்லா மடியை வந்து பாலை கறந்து விட்டு தேய்ச்சி தேங்காய் நார் வச்சு, பஞ்சு மாதிரி உள்ள தேங்காய் நார் வச்சு சுத்தமாக கழுவி விட்டு மாட்டுகளுக்கு போடணும். இப்போ மாடுகள் அப்படிங்கிறனால அதை நம்ம சாதாரணமாக அந்த மாதிரி செஞ்சாலே போதும் அப்படின்னு அனுபவத்தில் செய்கிறோம். இந்த மாதிரி இந்த சொட்டு வடியணும், அந்த கலவை வந்து சொட்டு வடியணும். உங்களுக்கு தொடர்ச்சியாக நான் அந்த காணொலியை தர்றேன். இந்த ஆட்டுடைய மடி வந்து கரைஞ்சி வர்ற அளவுக்கு காட்டுறேன். நல்லா லூஸாகிற வரைக்கும் உங்களுக்கு அந்த மருத்துவத்தை நான் காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ கல் மாதிரி இருக்குன்னு பாருங்கள். நேற்று இதை விட ரொம்ப அழுத்தமாக இருந்துச்சு.
அப்படி இந்த கலவை பூசையில் அப்படி சொட்டு வடியணும் தண்ணி. இதை நம்ம அப்படியே கவனிக்காமல் பெருசாக ஆடுதானே அப்படின்ட்டு நிறையா நண்பர்கள் விட்டுருவாங்க. இப்படி கவனிக்காமல் போகிறதுனால தான் அடுத்த ஒரு ஈத்துக்கு வந்து மடு சுத்தமாகவே பால் வராமல் கல் மாதிரி கட்டியாகவே இருந்துருது. இந்த மருத்துவ முறையை கையால் வந்து அந்த பிரச்சனை வந்து குணமாயிரும். நண்பர்கள் கவனத்தில் கொண்டு இந்த மருத்துவத்தை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.